தாய்ப்பால்ல இருந்து ஒரு பரிபூர்ணமான ஊட்டச்சத்து குழந்தைக்கு கிடைக்கிறது. அந்த தாய்ப்பால் தான் குழந்தையோட வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் உதவி செய்யறது. சில தாய்மார்களுக்கு வந்து பால் வந்து சுரக்காது வந்து, அதனால அவங்க குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு மிகவும் சிரமப்படுவாங்க. பால் சுரக்கிறதுக்கு வந்து உணவு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து ஹோட்மீல், கேரட், ஃபெனுக்ரிக், முருங்கைக்கீரை, பூண்டு இந்த மாதிரி சில உணவுகளை அவங்க பத்திய சாப்பாடுல சேர்த்து கொள்ளும் போது அந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வந்து. அதே சமயத்தில் வந்து குழந்தை வந்து டைரக்ட் லேட்ச் பண்ணணும். தாய்ப்பாலே அவங்க டைரெக்டாக அவங்க வாய் வைத்து அவங்க குடிக்கணும் வந்து. அதுக்குள்ளே ட்ரைனிங் குழந்தைக்கு வந்து ஒரு தாய் கொடுக்கணும். அந்த மாதிரி அவங்க டைரக்ட் லேட்ச் பண்ணும்போது அந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு அது உதவி செய்கிறது வந்து. அதாவது உணவும் ஒரு முக்கிய காரணம். குழந்தையும் வந்து தாய்ப்பால் வந்து டைரெக்டாக லேட்ச் பண்ணும்போது அது வந்து குழந்தைக்கு தாய்க்கு வந்து உதவி செய்யும் அந்த தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரப்பதற்கு. இதனால் வந்து தாய்ப்பாலை வந்து நமக்கு குழந்தைக்கு கொடுக்கறதுனால ஆரோக்கியம், அதே சமயத்தில் தாய்க்கும் ஆரோக்கியமாக அமைகிறது. இந்த தாய்ப்பாலை வந்து சில காலங்கள் பார்க்கும்போது ஒரு 3 வாரம் சென்றோ இல்லை ஒரு மாதமோ ஒரு 2 மாதம் சென்ற பிறகு அந்த தாய்ப்பால் வந்து சுரக்கிறது வந்து அதிகமாகும், அதிகமாக வெளியாகும் வந்து. அதே சமயத்தில் குழந்தைக்கு அந்த தாய்ப்பால் கொடுப்பதுடன் அது இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்டாக் இருக்கும், இன்னும் அதிகமாகவே இருக்கும் பால். அப்படிப்பட்ட பால் வந்து சில நாள் சென்ற பிற்பாடு அது வந்து ஒரு புளித்த பால் மாதிரி ஆகுறதுனால குழந்தைக்கு வந்து கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பால் வந்து தாய்மார்கள் வந்து அவங்க பயன்படுத்த முடியாமல் இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு வழி இருக்குது அந்த தாய்ப்பாலை பயன்படுத்துறதுக்கு. அதாவது அவங்க வந்து சோப் செய்யலாம், வந்து சவக்காரம் செய்யலாம், தாய்ப்பால்ல இருந்து சோப் செய்யலாம். அந்த சோப்பு வந்து தாய்ப்பாலில் வந்து முற்றிலும் நம்ம வந்து ஹலோவேரா, ஹனி, ஹோட்மீல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அந்த தாய்ப்பாலை நாங்கள் தாய்ப்பாலில் சவக்காரம் செய்கிறோம். இந்த சவக்காரம் நீங்கள் செய்யும்போது இந்த தாய்ப்பால் சவக்காரம் நீங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதே சவுக்காரத்தை நீங்கள் வந்து அதே சோப்பை வந்து குழந்தைய நீங்கள் குளிப்பாட்டுறதுக்கு அந்த தாய்ப்பால் சவுக்காரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே சமயத்தில் இந்த தாய்ப்பால் சவுக்காரம் வந்து தாய்மார்களும் இந்த பயன்படுத்தலாம். அவங்க வந்து அவங்க முகத்தை கழுவுறதுக்கும் அவங்க பயன்படுத்தலாம். இது வந்து ஏன்னு கேட்டால் இந்த சவுக்காரங்கிறது இந்த சோப்புங்கிறது வந்து முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ் வந்து தோல் வியாதி, ரேஷஸ், அலர்ஜிக் இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கு இது மிகவும் உதவி செய்கிறது. இது முகத்தில் பயன்படுத்தலாமா ஒரு உங்களுக்கு கேள்வி பயம் இருந்தால் அதில் நீங்கள் பயப்பட வேண்டாம். எங்கிட்ட விஞ்ஞானி ஆராய்ச்சிப்படி மெடிக்கல் ஆராய்ச்சிப்படி இந்த தாய்ப்பால் சோப்பு வந்து தாய் வந்து முகத்தில் பயன்படுத்துகிறா, குழந்தைக்கு வந்து குளியலுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் இங்கே ஒரு விஷயம் நான் வந்து உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். இங்கே ஒரு விஷயம் நான் வந்து உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். அதாவது வந்து தாய்ப்பால் சோப்பு வந்து நீங்கள் வெளியில் மற்றவங்களோட விற்கிறது வந்து அதை நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன், ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். காரணம் வந்து தாய்ப்பாலுங்கிறது ஒரு மனிதனோட தனிப்பட்ட ரத்தமாக அமைங்கிறது, ஒரு ஹோர்மோனாக அமைங்கிறது. ஆட்டுப்பால் மாட்டுப்பால் வந்து வேறு விஷயம் வந்து, because ஆடு மாடுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது வந்து புல் சாப்பிட்டுக்கிறது, அதாவது தானியங்கள் புல் அந்த மாதிரி விதம் தான் ஆடு மாடு சாப்பிட்றதுனால அது எந்த ஒரு பாதிப்பும் யாருக்கும் கிடையாது. தாய்ப்பால்னு சொல்லும் போது ஒவ்வொருத்தரும் அவங்களோட உணவு வகை வந்து வித்தியாசமாக அமைஞ்சிருக்கும். சிலவங்க சைவமாக சாப்பிடுவாங்க, சிலவங்க அசைவமாக சாப்பிடுவாங்க. அதனால வந்து அவங்களோட ஹோர்மோன் ரத்த சம்மந்தப்பட்டது இதில் அமைஞ்சிருக்கிறதுனால அது சோப்பாக அது தயாரித்து மற்றவங்களுக்கு விற்கிறத நான் வந்து என்கரேஜ் பண்ண மாட்டேன். என்னோட பர்சனலில் நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன். ஆனால் அந்த பால் வந்து உங்களோட குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, அதனால அந்த குழந்தை உங்களோட சொந்த குழந்தைக்கு போகிறதுனால அதுக்கு எந்த பாதிப்பும் அமையாது பாருங்க. அதே சமயத்தில் வந்து இந்த சவுக்காரம் வந்து அவங்க வந்து உடல் மேலே யூஸ் பண்ணலாம் வந்து, அவங்க உடல் மேலே அவங்க வந்து குளியலுக்கு யூஸ் பண்ணலாம், தாய் வந்து குழந்தைக்கு வந்து பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் தாம் ரத்தத்தை வந்து சவுக்காரமாக அதை பயன்படுத்தி அதை தம் முகத்தை கழுவுறதும் பிரச்சனை கிடையாது வந்து. வீட்டில் உள்ள சொந்தம் குடும்பம் இந்த மாதிரி குழந்தை இன்னும் ஒரு 2 குழந்தை அவங்களுக்கு இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், அவங்க பயன்படுத்துறதும் அது பிரச்சனை கிடையாது. சொந்த குடும்பத்துக்குள் பயன்படுத்துறது நான் என்கரேஜ் பண்ணுவேன். மற்றவங்களுக்கு நீங்கள் விற்று பயன்படுத்துறது நான் வலியுறுத்த மாட்டேன். இது வந்து மருத்துவ ரீதியாக இது வந்து வலியுறுத்த மாட்டாங்க வந்து. அதனால் தாய்ப்பாலை நீங்கள் பயப்படாமல் தாய்ப்பாலை கூட உள்ள தாய்ப்பாலை வேஸ்ட் ஆகுது அது வீச போகிறோமேனு அந்த மாதிரி கவலைப்படாமல் அந்த தாய்ப்பாலை நீங்கள் வந்து Subra Esther Indian traditional confinement care எங்களை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணினீங்கன்னா அந்த தாய்ப்பாலை நீங்கள் கொடுக்கும்போது அதை நாங்கள் வந்து ஒரு 2 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு சவுக்காரமாக, அதாவது சோப்பாக உங்களுக்கு நாங்கள் செய்து கொடுத்துருவோம். அது உங்களோட முகம் கழுவுறதுக்கும் உங்கள் குழந்தைய நீங்கள் குளிப்பாட்டுறதுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் மேலும் உள்ள விவரங்களை தெரியறதுக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.